வந்து எல்லா நேஷ்னலைஸ் பேங்காக இருக்கட்டும், ப்ரைவேட் பேங்காக இருக்கட்டும், mobile number mandatory hundred percentage கொடுத்தாகணும். ஸோ நீங்கள் என்ன ஒரு சின்ன டிரான்சாக்ஷன் செஞ்சாலும் கஸ்டமருக்கு வந்து மொபைல் அலர்ட் போகும். ஸோ இங்கே அந்த கஸ்டமர் என்ன பண்ணி இந்த அந்த ரெஸ்பெக்டிவ் ஸ்டாஃப் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, பட் அதுக்கு கஸ்டமரோட வெரிஃபிகேஷன் தேவைப்பட்டிருக்கும், அவங்களோட ஏதாவது மற்ற க்ரெடென்ஷியல்ஸ். ஸோ அவங்க பிரான்ச்சுக்கு ஒரு வேளை வந்திருக்கிற நேரத்தில் அவங்களுக்கு தெரியாமல் இந்த நம்பரை மாற்றிருக்கலாம். ஸோ இது பல நாள் திருடன் ஒரு நாள் அகப்படுவாங்கிற மாதிரி இந்த இந்த சின்ன சின்ன தப்பு வந்து ஒரு பெரிய தப்பை செய்ய தோண்டியிருக்கு. மேபி இது ஆரம்பிச்சிருக்கிறது ஒரு சின்ன லெவலில் தான் ஆரம்பிச்சிருக்கும். செகண்ட் வந்து எவ்ரி டேயில் வந்து ஹை வேல்யூ டிரான்சாக்ஷன்ஸ் நடக்குது அப்படின்னா அதோட ஸ்கேன் இமேஜஸ் வந்து அந்த ரெஸ்பெக்டிவ் பேங்க்கில் கேட்பாங்க. ஸோ அது மிஸ் ஆகிருக்கு. The banking system is very safe, அதில் எந்த விதமான ப்ராப்ளம் இல்லை. இந்த மாதிரி புல்லுருவிகள், இந்த இண்டிவிஜுவல் இருக்காங்கல்ல, இந்த மாதிரியான இண்டிவிஜுவல்ஸ் வந்து இதை வந்து ஐடென்டிஃபை பண்ணியிருக்கிறது பேங்க்கே தான் ஐடென்டிஃபை பண்ணும். நான் வந்து being the branch manager, so நாங்கள்லாம் எப்படி மேனேஜ் பண்ணோம்னா, ஒரு மூணாவது வந்து அதிக நேரம் ஃபோன்லேயே செலவு பண்ணுறாங்களா, இல்லை வேறு ஏதாவது ஆக்டிவிட்டீஸ் இருக்கா? ஏன்னா ஒர்க்கிங் ஹவர்ஸே நைன் டு ஃபைவ், இன்றைக்கி ஒர்க்லோடே அதிகம். ஸோ அப்படி இருக்கும்போது இது எங்கேருந்து வருது அப்படிங்கிறது, இந்த டிரான்சாக்ஷன் பின்னாடி என்ன இருக்குது, அதில் கஸ்டமர் ரெக்வஸ்ட் இருக்க ஒரு சின்ன வேரியேஷன் இருந்தாலும் அது என்னங்கிறத கேட்கணும். fraud பண்ணிட்டான் அப்படின்னா கஸ் பணத்தையும் ரெட்ரைவ் பண்ணிட்டாங்க அப்படின்னா பேங்கிங் டிரான்ஸ் இது கம்ப்ளைண்ட்டுக்கு போகாது. ஸோ சின்ன லெவலில் நடக்குது. இந்த மாதிரி க்ரோஸ் கணக்கில் போகிறது. அந்த ஆடு வந்து அங்கேருந்து வெளியில் போயிடுச்சு, பட் இன்னொரு நிலத்துக்கு மேய்ச்சலுக்கு போயிருக்கு. அப்படியும் நான் கேசஸ் பார்த்துருக்கேன். நீங்கள் யாருக்கு செக்கு கொடுக்குறதா இருந்தாலும் டிரான்சாக்ஷன் இருக்கும்போது கம்ப்ளீட்டாக எழுதிட்டு கையெழுத்து போட்டு தான் கொடுக்கணும்.
சமீபத்துல ஐசிஐசிஐ பேங்க்ல நடந்த ஒரு மிகப்பெரிய விஷயம் இந்தியால எல்லாரையும் அதிர்ச்சிக்குள்ளாக்கியிருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஒரு இருபத்தாறு வயசு பொண்ணு ஐசிஐசிஐ பேங்க்ல ஒர்க் பண்றாங்க. அவங்க அங்க இருக்கிற கஸ்டமர்ஸோட பணத்தை எடுத்து ட்ரேடிங்ல போட்டு அந்த ஒரு சிக்கல்ல மாட்டியிருக்காங்க. ஸோ ஒரு பேங்க்ல, அதுவும் ஐசிஐசிஐ மாதிரி ரொம்ப பிரபலமான நிறைய பேர் பயன்படுத்துகிற ஒரு பேங்க்ல இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கு அப்படிங்கிறது ஒரு வாடிக்கையாளர்கள் எல்லாத்தையுமே பயமுறுத்தியிருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஸோ நீங்களும் பேங்கிங்ல இருந்திருக்கீங்க. அப்படி இருக்கும்போது ஒரு பேங்க்ல இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் முதல்ல சாத்தியமா சார்?
இந்த இன்சிடென்ட்ஸ் வந்து நிஜமாவே நம்ம நாட்டில் வந்து ஒரு அதிர்ச்சிகரமாக இருக்குது. ஏன்னா இது வந்து கம்ப்ளைண்ட்டாக எஃப்ஐஆர் ரைஸ் பண்ணி அந்த பொண்ணை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க, இந்த இந்த ஃப்ராடுலண்ட் டிரான்சாக்ஷன் நடந்தது அப்படிங்கிறதுனால. ஒரு ஒரு பேங்க் அப்படின்னா வாடிக்கையாளர்கள் எதனால் வராங்க அப்படின்னா ஒரு நம்பிக்கையின் அடிப்படையில் வராங்க. அது வந்து சில கோட்பாடுகளுக்கு உட்பட்டது, ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவோட கண்ட்ரோலில் வருது. ஸோ அதனால் பேங்க்குள்ளே வராங்க. ஸோ இதில் பேங்க்கில் வேலை செய்கிற எம்ப்ளாயீஸ் எல்லாம் வந்து they have certain code of conduct ethics.
Okay
So இதை அவங்க ஃபாலோ பண்ணியே ஆகணும். முதல்து வந்து மிஸ்யூஸ் ஆஃப் கஸ்டமர் அக்கௌண்ட்ஸ், அதில் தான் இது மாட்டியிருக்கு. கான்ஃபிடென்ஷியல், கஸ்டமரோட அக்கௌண்ட்ஸ் டீட்டெயில்ஸ் வெளியில் எங்கேயும் போகக்கூடாது. இது வந்து அவங்களுக்கு அதை பார்க்குறதுக்கான இது இருக்குது. ஸோ இது ரெண்டு தான் மேஜராக இருக்கிறது. ஸோ இங்கே அந்த பர்டிகுலர் ஸ்டாஃப் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா மிஸ்யூஸ் ஆஃப் கஸ்டமர் அக்கௌண்ட் இதை வந்து அவங்க செஞ்சுருக்காங்க.
ஓகே
இது வந்து ஒரு இது இன்னைக்கு நேற்றுக்கு நடந்தது இல்லை. ஏன்னா எப்போ இந்த மாதிரி பேங்கிங் டிரான்சாக்ஷன்ஸ்லாம் நடக்கிறது அப்படின்னா தாராளமாக இது நடக்கும். இது வெளியில் வந்திருக்கு, அது மூலமாக கம்ப்ளைண்ட் ரைஸ் ஆகிருக்கு. இது நடந்தது எந்த மாதிரி பண்ணியிருக்காங்க அப்படின்னா, கஸ்டமரோட டிரான்ஸ் அக்கௌண்ட்ஸில் இவங்க அவங்களுக்கு தெரியாமல் அந்த ஃபண்டை எடுத்திருக்காங்க. எடுத்து அவங்களோட சொந்த அக்கௌண்ட்டுக்கு இன்னொரு அக்கௌண்ட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி அது மூலமாக மார்க்கெட்டில் ட்ரேடிங் அண்டு இதில் எஃப் அண்ட் ஓ அதெல்லாம் பண்ணியிருக்காங்க.
இந்த ஒரு குற்றத்தை செஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுறது அந்த பொண்ணு இந்த பேங்க்ல ரிலேஷன்ஷிப் மேனேஜர் அப்படிங்கிற ரோல்ல இருந்திருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஒரு ரிலேஷன்ஷிப் மேனேஜருக்கு இவ்வளோ பவர் இருக்குமா? ரெண்டாவது அவங்க கஸ்டமர்ஸோட அக்கௌண்ட்லேருந்து பணத்தை எடுத்திருக்காங்க. ஸோ என் அக்கௌண்ட்லேருந்து பணம் டெபிட் ஆகுது அப்படின்னா எனக்கு எஸ்எம்எஸும் வரும். ஸோ அதை எப்படி அவங்க ப்ரிவென்ட் பண்ணாங்க? இந்த விஷயத்துல என்ன நடந்திருக்கு சார்?
சி நீங்கள் சொல்கிறது கரெக்ட். இன்றைக்கி வந்து எல்லா நேஷ்னலைஸ் பேங்காக இருக்கட்டும், ப்ரைவேட் பேங்காக இருக்கட்டும், mobile number mandatory hundred percentage கொடுத்தாகணும். ஸோ நீங்கள் என்ன ஒரு சின்ன டிரான்சாக்ஷன் செஞ்சாலும் கஸ்டமருக்கு வந்து மொபைல் அலர்ட் போகும். ஸோ இங்கே அந்த கஸ்டமர் என்ன பண்ணி இந்த அந்த ரெஸ்பெக்டிவ் ஸ்டாஃப் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, அவங்க செலெக்ஷன் ஆஃப் கஸ்டமர்ஸே வந்து ரொம்ப வித்தியாசமாக இருக்குது. ரொம்ப நாளாக அதாவது இது வந்து பழகப்பட்டிருக்காங்க. ஒரு தடவை பண்ணால் தப்பு பண்ணால் ஒரு பயம் இருக்கும்.
Okay
பட் ஒரு தடவை தப்பு பண்ணிவிட்டு மாட்டலை அப்படிங்கும்போது திருப்பி திருப்பி அந்த தப்பை பண்ணியிருக்காங்க. ஸோ இவங்க அந்த மொபைல் நம்பரை வந்து மாற்றிருக்காங்க. ஸோ mobile நம்பரை வந்து மாற்றிருக்காங்க.
okay
அது ரெண்டு மூலமாக பண்ணலாம். இப்போ வந்து டெக்னாலஜி அட்வான்ஸ் ஆனதுனால டிஜிட்டலாக கியாஸ்கில் போய் கஸ்டமரோட ட்ரான் மொபைல் நம்பரை மாற்றலாம். பட் அதுக்கு கஸ்டமரோட வெரிஃபிகேஷன் தேவைப்பட்டிருக்கும், அவங்களோட ஏதாவது மற்ற க்ரெடென்ஷியல்ஸ். ஸோ அவங்க பிரான்ச்சுக்கு ஒரு வேளை வந்திருக்கிற நேரத்தில் அவங்களுக்கு தெரியாமல் இந்த நம்பரை மாற்றிருக்கலாம். இல்லை அப்படின்னா எப்போவுமே பேங்கிங்கில் என்னென்னா மேக்கர் செக்கர் கான்செப்ட்னு ஒன்று ஒன்று உண்டு. ஒருத்தவங்க என்ட்ரி போடுவாங்க. இப்போ இப்போ சத்யா வந்து மொபைல் நம்பரை மாற்றணும்னு சொல்லி ஒரு ரெக்வஸ்ட் லெட்டர் கொடுக்குறாங்க அப்படின்னா என்னோடய கலீக் வந்து என்ட்ரி போடுவார்.
okay
so நான் ஆத்தரைசிங் பவர் எனக்கு இருக்குது அப்படின்னா நான் அதை வந்து ஆத்தரைஸ் பண்ணுவேன்.
ம்
ஸோ இங்கே அப்படி என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, ஒன்று டிஜிட்டல் கியாஸ்கில் பண்ணியிருக்கலாம், இல்லை அப்படின்னா ரெண்டு பேர் இன்வால்வ் ஆகி மேக்கர் செக்கர். ஸோ இன்னொருத்தர் வந்து அப்பாவியாக கூட இருக்கலாம். மேபி இவரோட லாகின் க்ரெடென்ஷியல்ஸை அவங்களோட யூசர் ஐடி பாஸ்வேர்டை வந்து இவங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கலாம். ஸோ அது மூலமாக இவங்களே இந்த சிஸ்டமில் உட்காந்து என்ட்ரி போட்டு எடுத்துருக்கலாம். இல்லை என்னன்னே தெரியாமல் சம்டைம்ஸ் ஒர்க் லோடு அதிகமாக இருக்கும்போது பேங்க்கில் என்ன பண்ணுவாங்கன்னா, கடைசி நேரத்தில் இவ்வளோ டிரான்சாக்ஷன் இருக்கும், ஏழு மணிக்குள்ளே ஆஃப்டர் பிஸ்னஸ் ஹவர்ஸ்னு இவங்க சிஸ்டத்தை அவங்களுக்கு ஹேண்ட் ஓவர் பண்ணணும் பேக் எண்டில்.
ஓகே
அதுக்கப்புறம் அவங்க ரீகன்சைல் பண்ணி ஆர்பிஐக்கு அன்றைக்கி டேட்டில் அனுப்புவாங்க. ஸோ இது இது இந்த ஏபிஹெச்னு சொல்லுவோம். ஸோ அந்த ஏபிஹெச் வந்து இத்தனை மணிக்குள்ளே கொடுக்கணுன்னு இருக்கும். ஸோ அப்போ என்ன பண்ணுவாங்க, என்ன டிரான்சாக்ஷன் இருக்குங்கிறது தெரியாமல் டக்கு டக்கு டக்குன்னு just just like that verify பண்ணியிருப்பாங்க. ஸோ இந்த மாதிரியான இதை வந்து யாராவது இவங்க பார்த்துருப்பாங்க, கரெக்டான அந்த நேரத்தில் வந்து இந்த இந்த ரெக்வஸ்ட் லெட்டரை கொடுத்துருக்கலாம். ஸோ இது பல நாள் திருடன் ஒரு நாள் அகப்படுவாங்கிற மாதிரி இந்த இந்த சின்ன சின்ன தப்பு வந்து ஒரு பெரிய தப்பை செய்ய தோண்டியிருக்கு. மேபி இது ஆரம்பிச்சிருக்கிறது ஒரு சின்ன லெவலில் தான் ஆரம்பிச்சிருக்கும். ஒரு பெரிய லெவலில் போய் இப்போ நூற்றுக்கணக்கான டிரான்சாக்ஷன்ஸில் கிட்டத்தட்ட கோடிக்கணக்கான பணத்தை அவங்க வந்து ஃப்ராடுலண்ட் டிரான்சாக்ஷன் மூலமாக ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்காங்க.
மொபைல் நம்பரை அவங்க எப்படி சீட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத பார்த்தோம். இதை தாண்டி பணம் கிட்டத்தட்ட நாலு கோடி ரூபாய்க்கும் மேலே இதில் டிரான்சாக்ஷன் நடந்திருக்கிறத பார்க்குறோம். ஸோ இவ்வளோ பணத்தையும் ஒரு பேங்கரால கஸ்டமரோட பணத்தை எடுக்க முடியுமா? பேங்க்ல இது சம்பந்தமா என்னெல்லாம் இன்டர்னல் ஆடிட்ஸ் நடக்கும் சார்?
இவங்க இது மாதிரி மெயினாக குறி வச்சிருக்கிறது வந்து அந்த சீனியர் சிட்டிசன்ஸ். ஸோ இவங்களுக்கு கொஞ்சம் பேங்கிங்கை பற்றி டீட்டெயில்டாக தெரியாது. ஸோ இவங்க ரெண்டு பேத்துக்குள்ளே ஒரு நல்ல கான்டாக்டாக இருக்கும்.
Okay
பீயிங் அன் ஆர்எம் அவங்களுக்கான ஒன் பாயிண்ட் ஆஃப் கான்டாக்டாக இருப்பாங்க. ஸோ அவங்களோட லாகின் க்ரெடென்ஷியல்ஸ் இவங்களுக்கு கிடச்சிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்னொன்று, இவங்க செஞ்சுருக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஏற்கனவே போட்டு வச்சிருக்கிற ஃபிக்ஸட் டெபாசிட்டை ப்ரீ க்ளோஸ் பண்ணுறாங்க.
ஓகே
கஸ்டமர் ரெக்வஸ்ட்டே இல்லாமல் அவங்க கொடுக்காம இவங்களே ப்ரீ க்ளோஸ் பண்ணி அந்த ரெஸ்பெக்டிவ் கஸ்டமரோட அக்கௌண்ட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு அந்த அக்கௌண்ட்லேருந்து ஃபண்டை இவங்களுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறாங்க. இல்லை அப்படின்னா அந்த ப்ரீ க்ளோஸ் பண்ணி அந்த ஃபண்டை ஒரு பூலிங் அக்கௌண்ட்டில் வச்சுட்டு அதுலேருந்து இவங்களோட அக்கௌண்ட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறாங்க. இங்கே வந்து மேஜர் டிஃபால்ட் என்னென்னா, எவ்ரிடே டிரான்சாக்ஷன் வந்து அடுத்த நாள் வந்து ஒரு பிரான்ச் மேனேஜருக்கு வரும், ஒரு ஒரு என்னென்ன டிரான்சாக்ஷன் நேற்றுக்கு நடந்திருக்கு அப்படிங்கிறத.
okay
ஸோ அவங்க வந்து இதில் இதை பார்த்துருக்கணும். இல்லை இவங்களே பிரான்ச் மேனேஜராக இருக்காங்களா அப்படிங்கிறது தெரியாது. பட் ஆரமாக தான் இருந்திருக்காங்க. மேபி இப்போ என்ன ஸ்டேட்டஸில் இருக்காங்கன்னு தெரியல. ஸோ அடுத்த நாள் காத்தால அந்த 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 பிரான்ச் மேனேஜர், ஏன்னா இங்கே இந்த கேஸில் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கிறதே பிரான்ச் மேனேஜர் தான். So she is an relationship manager தான். ஸோ அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, அடுத்த நாள் காத்தால பிரான்ச் மேனேஜருக்கு இந்த five lakhs and above transactions வந்திருக்கும். ஒன்று இவங்க ஃபைவ் லேக்ஸ்க்கு கம்மியாக பண்ணியிருப்பாங்க. Five lakhs and above transaction branch மேனேஜரோட ஒரு ஆத்தரைசேஷனுக்காக ஒரு கையெழுத்துக்காக வரும். ஸோ அதை இவங்க மிஸ் பண்ணியிருக்காங்க. செகண்ட் வந்து எவ்ரி டேயில் வந்து ஹை வேல்யூ டிரான்சாக்ஷன்ஸ் நடக்குது அப்படின்னா அதோட ஸ்கேன் இமேஜஸ் வந்து அந்த ரெஸ்பெக்டிவ் பேங்க்கில் கேட்பாங்க.
okay
so அது மிஸ் ஆகிருக்கு. அது தவிர இன்டர்னல் ஆடிட்னு அவங்களோட ஒரு லோக்கல் டீம் ஆடிட் இருக்குது. ஸோ அது வருஷத்துக்கு ஒரு தடவை வந்து ஆடிட் பண்ணியிருக்கு. அவங்க வந்து ரேண்டமாக சாம்பிள் எடுப்பாங்க. ஸோ அந்த சாம்பிளை இவங்க ஓ அந்த சாம்பிள்லேயும் இது இந்த கேசஸ் சிக்கலை அப்படிங்கிறது ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. மூணு வகையில் பண்ணியிருக்கலாம். ஒன்று, கஸ்டமரோட மொபைல் நம்பரை இவங்களே மாற்றி செய்கிறது. ரெண்டாவது, யூசர் ஐடி பாஸ்வேர்டு வந்து வேற ஒருத்தவங்களோட எம்ப்ளாயியோட யூசர் ஐடி பாஸ்வேர்டு வந்து போட்டிருக்கிறது. மூணாவது, சிக்னேச்சர் ஃபோர்ஜரி. கஸ்டமர் மாதிரியே இவங்களும் சிக்னேச்சர் ஃபோர்ஜரி பண்ணி ஃபோர்ஜ் பண்ணி ரெக்வஸ்ட் வந்த மாதிரி காமிச்சு அது மூலமாக இது பண்ணியிருக்கலாம். இந்த மூணுமே வந்து வெளியில் தெரியல. ஸோ இது வெளியில் தெரியாமல் இருந்திருந்த காரணத்தினால தான் இத்தனை நாள் இது சைலண்ட்டாக போயிருக்கு. இந்த ஹை இந்த அமௌண்ட் ரொம்ப ஹியூஜாக இருக்குது, ஒரு கம்ப்ளைண்ட் ரைஸ் ஆகிருக்கும். ஸோ அது மூலமாக இப்போ இதை கண்டுபிடிச்சதே யாருன்னா அவங்களோட இன்டர்னல் ஆடிட் டீம் தான் கண்டுபிடிச்சிருக்கு.
ம்.
ஸோ அப்போ ஏதோ ஒரு complaint one or two complaints வந்திருக்கு. So they got suspicious with this person. So அப்போ அவங்க ட்ரில் பண்ணி பார்க்க ஆரம்பிப்பாங்க இவங்க பண்ண டிரான்சாக்ஷன்ஸ்லாம். ஸோ எடுக்க எடுக்க பூதம் கிளம்பி வந்திருக்கும்.
ஓகே.
பார்த்தா இந்த அளவுக்கான அமௌண்ட்டு ஃபோர் பாயிண்ட் சிக்ஸ் எயிட். ஓவராலாக பேங்க் வால்யூம்க்கு இது நத்திங். பட் ஒரு ஒரு சாதாரண காமன் மேனுக்கு ஒரு பேங்க்கில் ஒரு இண்டிவிஜுவல் நாலரை கோடி ரூபாயை எடுத்துகிட்டு போகிறாங்க அப்படின்னா ஒரு ஒரு நம்ம மேலே அந்த அந்த ஆர்கனைசேஷன் மேலேயும் அந்த இது மேலேயும் ஒரு ட்ரஸ்ட்டு கொஞ்சம் கம்மியாகிறதுக்கு சான்சஸ்.
நீங்க சொன்ன மாதிரி இந்த நியூஸை படிக்கிற எந்த ஒரு காமன் மேனா இருந்தாலுமே பேங்க் மேல, அது குறிப்பிட்ட இந்த பேங்க்னு இல்ல, நம்ம பே- நம்ம பணத்தை எப்படி பேங்க்ல போய் வைக்கிறது அப்படின்னு ஒரு பயம் வரதான் செய்யும். ஸோ பேங்க் எந்த அளவுக்கு Safe-ஆ இருக்கு sir?
So banking system is very safe.
Okay.
அதில் எந்த விதமான ப்ராப்ளம் இல்லை. இந்த மாதிரி புல்லுருவிகள், இந்த இண்டிவிஜுவல் இருக்காங்கல்ல, இந்த மாதிரியான இண்டிவிஜுவல்ஸ் வந்து இதை வந்து ஐடென்டிஃபை பண்ணியிருக்கிறது பேங்க்கே தான் ஐடென்டிஃபை பண்ணும். நான் வந்து being the branch manager, so நாங்கள்லாம் எப்படி மேனேஜ் பண்ணுவோம்னா, ஒரு ஒரு புது எம்ப்ளாயி தரோம் அப்படி வராங்க அப்படின்னா உடனே என்டையர் பவர் அவங்களுக்கு கொடுக்க மாட்டோம். அவங்களுக்கு ஃபஸ்ட்டு பேங்கிங்னா என்ன, சிஸ்டம்னா என்ன, இது பணம் இன்வால்வ் ஆகிருக்கு, இதில் வந்து உன்னோட இன்டெகிரிட்டி ரொம்ப ரொம்ப முக்கியம், நீ வந்து ஹானஸ்ட்டாக இருக்கணும், இதில் ஏதாவது ஒன்று நடந்ததுன்னா உன்னோட லைஃபே கேரியரே மாறிடும் அப்படிங்கிறத ஃபஸ்ட் ஆஃப் ஆல் கைட் பண்ணணும்.
Okay.
அது இங்கே மிஸ் ஆகிருக்கு. இல்லை ஒருவேளை அதை சொல்லி அவங்க டிவியேட் ஆகிருக்காங்களோ என்ன. இன்னொன்று அவங்களோட லைஃப் ஸ்டைலில் ஏதாவது மாடிஃபிகேஷன் இருக்கா அப்படிங்கிறத பார்க்கணும். ஃப்ரீக்வெண்ட்டாக மொபைலை சேஞ்ச் பண்ணுவாங்க, அடிக்கடி வெளியில் ஒரு ட்ரிப்பு போவாங்க, செலவு கண்ணாமண்ணான்னு பண்ணுவாங்க, வரவுக்கு மீறி செலவு இருக்கும்.
Okay.
ஸோ இதெல்லாம் ஒரு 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 எலிமெண்ட் ஆஃப் டவுட்டை வந்து அந்த ஹையர் அஃபிஷியல்ஸ்க்கு தெரிஞ்சிருக்கணும். இதை அவங்க பார்ப்பாங்க எப்போவுமே எப்படி இருக்காங்க அப்படின்னு. மூணாவது வந்து அதிக நேரம் ஃபோன்லேயே செலவு பண்ணுறாங்களா, இல்லை வேறு ஏதாவது ஆக்டிவிட்டீஸ் இருக்கா. ஏன்னா ஒர்க்கிங் ஹவர்ஸே நைன் டு ஃபைவ், இன்றைக்கி ஒர்க்லோடே அதிகம். ஸோ அப்படி இருக்கும்போது இது எங்கேருந்து வருது அப்படிங்கிறது. இன்னொன்றும் சின்ன சின்ன சக்ஸஸ் நடந்திருக்கும், ஏதாவது பிஸ்னஸ் பண்ணியிருப்பாங்க. இன்றைக்கி பேங்க்குங்கிறதே வந்து ரியல் டைம் பேங்கிங் டிரான்சாக்ஷனுங்கிறது மறந்து ஒவ்வொரு பேங்க்கும் எஸ்பெஷலி ப்ரைவேட் பேங்க்கு அதை பார்த்துட்டு நேஷனலைஸ் பேங்க்கு, ஷெட்யூல்டு பேங்க்கும் இதை ஃபாலோ பண்ணுறாங்க. இது ரொம்ப கவலைக்கிடமான செய்தி. அது ஒரு பிஸ்னஸ் சென்டர் மாதிரி ஆயிடுச்சு. இன்றைக்கி எவ்வளோ ப்ராஃபிட் கொண்டு வரோம் அப்படிங்கிறதுக்கு நீங்கள் இன்றைக்கி எவ்வளோ லோன் டிஸ்போஸ் பண்ணீங்க, டார்கெட் எல்லாமே சேல்ஸுன்னு போய் டார்கெட்னு வந்துருச்சு. இந்த இந்த சேல்ஸு டார்கெட் வரும்போது இந்த மாதிரியான யோசனைகள்லாம் தோண ஆரம்பிக்கும்.
Okay.
So அப்போ அந்த சேல்ஸ் எங்கேருந்து நடக்குது, அது வந்து ஜென்யூன் சேல்ஸா, எத்திக்கல் சேல்ஸா, இல்லை அதில் ஏதாவது ஃப்ராட்லண்ட் டிரான்சாக்ஷன் நடந்திருக்கா, இல்லை ஒரு சேல்ஸ் பண்ணதுனால அவரை நீங்கள் சப்போர்ட் பண்ண உடனே அவருக்கு தைரியம் வந்துச்சா. ஸோ அதை இதெல்லாம் வந்து ஒரு branch manager, experience branch manager கண்காணிச்சிட்டே இருக்கணும். எங்கே டவுட் இருந்தாலும் சொல்லியிருக்கணும்.
Okay.
So இதுதான் பேசிக். ஒரு சிம்பிள் என்னோட சீனியர்ஸ் எனக்கு சொல்லிக் கொடுத்தது, யாராக இருந்தாலும் ட்ரஸ்ட் பட் வெரிஃபை அப்படின்னு ஒன்று சொல்லுவாங்க. ஸோ எவ் எவ்வளோ க்ளோஸாக இருந்தாலும், என்னவாக இருந்தாலும், just like that don't do any transaction. அந்த டிரான்சாக்ஷன் பின்னாடி என்ன இருக்குது, அதில் கஸ்டமர் ரெக்வஸ்ட் இருக்க ஒரு சின்ன வேரியேஷன் இருந்தாலும் அது என்னங்கிறத கேட்கணும். எனி டைம் பக்கத்தில் இருக்கிற யாராக இருந்தாலும், எந்த ஸ்டாஃபாக இருந்தாலும் அவங்க மேலே ஈகிள் ஐ மாதிரி ஒரு கண்ணு ஒன்று இருந்துக்கிட்டே இருக்கணும். ஸோ அப்போ தான் வந்து நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக உங்கள் கேரியரில் முன்னோக்கி போக முடியும். அது மூலமாக உங்களோட டீமையும் கூட்டிகிட்டு போகலாம். ஸோ இதுதான் எனக்கு என்னோடய சீனியர் சொல்லி கொடுத்தது.
பேங்கிங் சிஸ்டம் வந்து ரொம்ப சேஃபான ஒரு சிஸ்டம் தான். அங்க இருக்கிற ஒரு தனி நபர்னால தான் இந்த மாதிரி பிரச்சனைலாம் வருது அப்படின்னு சொன்னீங்க. ஸோ பேங்க் எந்த எம்ப்ளாயியை ரெக்ரூட் பண்றாங்க அப்படிங்கிறதும் இங்க ஒரு மேஜர் ரோல் ப்ளே பண்ணுறதா புரிஞ்சுக்க முடியுது. ஸோ பேங்க் ஒரு எம்ப்ளாயியை எப்படி தேர்ந்தெடுக்கிறாங்க சார்?
சி பேங்க் வந்து நார்மலாக இப்போதைக்கு வந்து எம்பிஏ, பிஇ பிஇ முடிச்சுட்டுலாம், பிஇ எம்இலாம் முடிச்சுட்டு they are coming and sitting in teller counter.
Okay.
Teller கவுண்டர்னால் daily கேஷை வாங்கி கேஷை வாங்கி உள்ளே போடணும். படித்த படிப்புக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லை. இல்லைன்னா கொஞ்சம் M B A graduates, if you have a good communication skill, போல்டாக இருக்கீங்க அப்படின்னா, தென் உடனே நல்ல யூனிவர்சிட்டிலேருந்து வந்திருக்கீங்க அப்படின்னா அசிஸ்டன்ட் மேனேஜர் கேரியரில் கேம்பஸ் இன்டர்வியூவே பண்ணுறாங்க. இங்கே எல்லாமே கரெக்டாக தான் நடக்குது. இந்த வழி நடத்துதல் வந்து சரியாக இல்லை.
Okay.
So இந்த வழி நடத்து அதுக்காக இவ்வளோ டிரான்சாக்ஷன் நடக்கிறது. ஸோ இது வந்து எக்ஸப்ஷன். ஸோ இதுலேருந்து என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, அந்த பேங்க்காக அந்த பேங்க்காக இருக்கட்டும், இல்லை மற்ற பேங்க்காக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் அந்த ஒரு ஒரு காஷியஸ் ஒன்று இருந்துக்கிட்டே இருக்கணும் எம்ப்ளாயீஸ் மேலே. ஓகே, ஸோ அது இல்லாமல் இருந்ததுன்னா டெஃபினட்டாக கஷ்டம். அதே மாதிரி கஸ்டமர்ஸும் வந்து யாராக இருந்தாலும் ஒரு லெவல் வரைக்கும் தான் இருக்கணும். அவங்களோட அக்கௌண்ட்டை ஃப்ரீக்வெண்ட்டாக செக் பண்ணணும். அதில் என்ன டிரான்சாக்ஷன் நடக்கிறதுங்கிறது தெரியணும். இன்றைக்கும் டிஜிட்டல் பேங்கிங் வந்தாலும் bank they are issuing passbook, போய் அவங்க பாஸ்புக்கை போய் என்ட்ரி போடணும். என்ட்ரி போட்டு அதை வெரிஃபை பண்ணி செக் பண்ணி பார்க்கணும். இதை ஒரு அஜெண்டாவாக வச்சுக்கணும். ஸோ இது வந்து இங்கே எங்கே இந்த தப்பு எங்கே நடக்குதுன்னா, inoperative account, high value account, கஸ்டமரே இங்கே இருக்க மாட்டாங்க, ஓவர்சீஸில் இருப்பாங்க, சீனியர் சிட்டிசன் அக்கௌண்ட்டு. ஸோ இங்கெல்லாம் தான் இந்த மிஸ்டேக் நடந்து நடந்துக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இன்னொன்றும் இவங்க எடுத்து கொண்டு போய் போன பணமும் வந்து மற்ற அந்த ஃபின்டெக் ஆப்பில் வந்து they open the demat account. அங்கே வந்து she has done த வெறுமனே ஸ்டாக் பர்ச்சேஸ் மட்டும் கிடையாது, she has done the inter intraday trading, கொஞ்சம் அதிகமாக போய் எஃப் அண்ட் ஓ, ஸோ அந்த லெவலுக்கு போயிருக்கு. ஸோ அப்போ வந்து இது ஒரு பெரிய ப்ரீச்சிங் ஆஃப் சிஸ்டம்ஸ் தான்.
Okay.
இதில் நிறைய பேர் இது ஒருத்தங்களை பிடிச்சிருக்காங்க. பட் ஆக்சுவலாக என்னை பொறுத்த வரைக்கும் அவங்கள கூட இருந்த சப்போர்ட்டிவாக இருக்காங்களா, அவங்க அத்தனை பேரும் குற்றவாளிகள் தான். ஸோ அவங்களுக்கு ஏதாவது ஒரு சின்ன தண்டனைன்னு கொடுத்தா தான் அவங்க அந்த இனிமே வந்து காஷியஸாக இருப்பாங்க. ஸோ அதனால் banking system is very safe. So அந்த இண்டிவிஜுவலுக்கு வந்து அந்த எத்திக்ஸ் ஆஃப் பேங்கிங்கிறது வந்து ரீஇன்ஃபோர்ஸ் பண்ணணும், குவாலிட்டியான பீப்புளை ரெக்ரூட் பண்ணணும். அது மூலமாக இந்த இந்த ஆப்ரேஷன் சைடு ரொம்ப ஃபோக்கஸ் தரணும் இன்ஸ்டெட் ஆஃப் சேல்ஸ். ஸோ இன்றைக்கி சேல்ஸ் தான் அதிகமாக இருக்குது, சேல்ஸ் ப்ரெஷர் தான் அதிகமாக இருக்குது. ஸோ ஆப்ரேஷன் சைடில் மிஸ் ஆகிறதுக்கான நிறைய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது இன்றைக்கி பேங்க்கில்.
அ நீங்க சொன்ன அந்த பாயிண்ட் தான் சார் என்னோட கேள்வியா இருந்தது. என்னன்னா, ஒரு இந்த கேஸ்ல அந்த பர்ட்டிகுலர் பொண்ணு மட்டும் தான் குற்றவாளி அப்படின்னு சொல்லி அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. மத்தவங்கள பத்தின விசாரணை தான் போயிட்டு இருக்கு. ஸோ ஒரு தனி நபரால இவ்ளோ பெரிய ஸ்கேம் அங்க பண்ணியிருக்க முடியுமா? அப்படி இல்ல அவங்களுக்கு யாராவது சப்போர்ட் பண்ணியிருப்பாங்க அப்படின்னா, என்னென்ன மாதிரியான ரோல்ஸ்ல இருக்கவங்களுக்குலாம் இந்த ஆக்சஸ் இருக்கும் சார்?
சி கண்டிப்பாக வந்து பிரான்ச் மேனேஜருக்கு சான்சஸ் இருக்குது.
ஓகே.
ஏன்னா அவருக்கு வந்து இந்த மாதிரியான கண்டிப்பாக அவரோட நாலேஜுக்கு வந்திருக்கும். ஸோ பிரான்ச் மேனேஜர் மேபி அவங்கெல்லாம் தேர் ஆல் இன்ட்ராகேஷனில் இருக்காங்க, இன்வெஸ்டிகேஷனில் இருக்காங்க.
ஆ.
ஸோ என்ன ரிசல்ட் வரப்போகுதுங்கிறது தெரில. பிரான்ச் மேனேஜரோட இன்வால்வ்மெண்ட் இருக்கும். அப்படியா இருந்ததுன்னா பேங்க்கில் ஆப்வியஸ்லி என்ன பண்ணுவாங்கன்னா they will terminate, அவ்வளோதான்.
okay.
அதுதான் ஓகே. இல்லை மற்ற சின்ன சின்ன எம்ப்ளாயீஸ்லாம் சில பேர், நான் உங்களுக்கு ஒரு ரீகலெக்ட் பண்ணுறதுக்காக சொல்கிறேன். நான் பேங்க்கில் இருந்தப்ப ஒரு ஒரு பையன் வந்து புது பையன், அவனுக்கு பவர் வண்டி கொடுத்துருக்காங்க. ஸோ ரெண்டு ஒரு ஃப்ராட்லண்ட் டிரான்சாக்ஷன் நடக்குது. அவங்க ஒருத்தவங்க என்ட்ரி போடுறாங்க, இவனுக்கு வவுச்சர் வருது, இவனுக்கு என்னன்னே தெரில, வெரிஃபிகேஷன் பண்ணியிருக்கான். ஸோ ஆடிட்டிங்கில் வந்து கேட்டப்ப ஏன்பா இது எதனால் பண்ண அப்படின்னோடனே அந் அந்த அவருக்கு கீழே அந்த பையன் வேலை பார்க்குறான். ஸோ வெரிஃபிகேஷனுங்கிறது ரெண்டு பேருக்கு யாருக்கு வேணாலும் கொடுக்கலாம். ஸோ அப்போ அந்த வெரிஃபிகேஷன் எதனாலப்பா பண்ண அப்படின்னா, சார் பண்ண சொன்னார் அதனால நான் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவனுக்கு பேசிக் ஆஃப் பேங்கிங்கே தெரியல, இந்த டிரான்சாக்ஷன் என்ன என்னங்கிறத.
ஓகே.
ஸோ ஒருத்தர் என்ட்ரி போட்டால் வெரிஃபிகேஷன், என்ட்ரி போடுறது தான் அவர் பண்ணுறாரு, அவர் பண்ணுற ஃப்ராடுலண்ட் டிரான்சாக்ஷன். ஸோ இங்கே அந்த பையன் என்ன பண்ணிடுறான், அதை வெரிஃபை பண்ணுறான் அந்த என்ட்ரியை.
ஓகே.
ஸோ அந்த என்ட்ரியை வெரிஃபை பண்ணோன்னே அந்த டிரான்சாக்ஷன் சக்ஸஸ்ஃபுல்லாக ஆயிடுது. ஸோ இது மூலமாக இதே மாதிரியான ட்ரா ஃப்ராடுலண்ட் டிரான்சாக்ஷன்ஸ் தான் நடக்குது. இதே மாதிரி நகைக்கடன் டிரான்சாக்ஷன் ரொம்ப காமன். டூப்ளிகேட் நகையை கொண்டு வந்து பேங்க்கில் வச்சு, அது வந்து because of out sourcing. அங்கே வந்து ஒரு அப்ரைசர்னு ஒருத்தர் வர்றாரு, அவர் வந்து ஆன் ரோல் எம்ப்ளாயியே கிடையாது, அவர் வந்து பேங்க் எம்ப்ளாயியே கிடையாது.
ம். ஓகே.
ஸோ அப்போ அவரோட அவருக்கு ப்ரெஷர் அதிகமாகும் போது, இல்லை அவருக்கு பே அவுட் வேணும் அப்படிங்கும்போது, அவர் வந்து வெளியிலேருந்து டூப்ளிகேட் நகையை எடுத்துன்னு வந்து அது மூலமாக அந்த டூப்ளிகேட் நகைங்கிறத சம்டைம்ஸ் கொஞ்சம் நாளைக்கு அப்புறம் தெரியும் இங்கே. ஸோ அப்போ அதுக்கு தான் இப்போ நிறைய பேங்க்கில் வந்து ஃபோர்ட் நைட் ஒன்ஸ் ஜொல்லோன் ஆடிட் ஜொல் ஆடிட் பண்ணுறாங்க, ரேண்டமாக சாம்பிள் எடுத்து. ஸோ நகை கடன்கிறது ரொம்ப காமன், அது நம்ம அடிக்கடி பேப்பர்லேயே பார்ப்போம். அது it's based because of அப்ரைசரில். But அதுலேயும் பிரான்ச் எம்ப்ளாயீஸோட இன்வால்மெண்ட் இருக்கும். ஏன்னா அவர் எடுக்கிற பணத்தை கொஞ்சம் இவங்களுக்கு கொடுப்பாரு, இல்லைன்னா லாங் ரன்னில் ஓட முடியாது.
ஓகே. ஓகே.
ஸோ இது மாதிரியான சின்ன சின்ன ஃப்ராட்லண்ட் டிரான்சாக்ஷனுக்கு பட் மக்கள் தான் ரொம்ப விழிப்புணர்ச்சியோடு இருக்கணும். Because கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிற பணம் அனாத்தமாக யாருக்கோ ஒருத்தருக்கு ட்ரேடிங்கில் போயிடக்கூடாது, இல்லை அவங்களோட சொந்த செலவுக்கு போயிடக்கூடாது.
அ இது ராஜஸ்தான்ல எங்கோ ஒரு இடத்துல இந்த மாரி ஒரு விஷயம் நடந்துக்கிறத பார்க்குறோம். ஸோ இப்ப திரைப்படங்கள்ல தான் இந்த மாரி நடக்கிறத இதுக்கு முன்னாடி கேள்விப்பட்டிருக்கோம். ஸோ இது இது மாரி சம்பவங்கள் நெறைய நடந்திருக்கா? இல்ல இதெல்லாம் ரொம்ப ரேர் தான். ஒரு காமன் மேன் இத பார்த்து அவ்வளோ பயப்பட வேணாமா சார்?
இது மாதிரியான சம்பவங்கள் எப்பயாவது ஒரு தடவை நடக்கும்.
ஓகே.
இப்போ இப்போ நீங்கள் சொல்கிற பேங்க் மாதிரியே நிறைய பேங்க்கில் இந்த மாதிரி சம்பவங்கள் நிறைய நடக்கும். அப்பப்போ நடக்கும். நடந்த உடனே இது போலீஸ் கம்ப்ளைண்ட்டுன்னு போகும்போது வெளியில் வரும்.
ஓகே.
நிறைய லெவலில் வந்து போலீஸ் கம்ப்ளைண்ட்டுக்கே போகாது. போகாமல் இன்டர்னலாக பேங்க்லேயே என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த ரெஸ்பெக்டிவ் கிளைண்ட்டை கூப்பிட்டு இந்த பையனை ஃப்ராடுலண்ட் டிரான்சாக்ஷன் கண்டுபிடிச்சிட்டாங்க அப்படின்னா இந்த பணத்தை திருப்பி கொடுத்துட்டு அந்த பையனை டெர்மினேட் பண்ணிடுவாங்க. இல்லைனா Resignation letter வாங்கி அனுப்பிச்சிருவாங்க.
Okay.
மோஸ்ட்லி டெர்மினேட் பண்ணிடுவாங்க. ஸோ இந்த மாதிரியான இது சின்ன லெவலில் நடக்கும். When they found out ஒரு சின்ன வேல்யூவாக இருக்குது, fraud பண்ணிட்டான் அப்படின்னா, கஸ் பணத்தையும் ரெட்ரீவ் பண்ணிட்டாங்க அப்படின்னா Banking trans இது கம்ப்ளைண்ட்டுக்கு போகாது.
Sorry.
ஸோ சின்ன லெவலில் நடக்குது. இந்த மாதிரி Crores கணக்கில் போகிறது, லேக்ஸ் கணக்கில் கொடுத்து மாட்டினவங்க நிறைய பேர் இருக்காங்க.
Okay.
ஸோ அதெல்லாம் வந்து பேங்க் லெவல்லே, but they won't con allow those people to continue.
Okay.
So அதுதான் டெர்மினேட் பண்ணி அனுப்பணும். சில பேங்க்கில் என்ன பண்ணுவாங்கன்னா ரெசிக்னேஷன் பண்ணி அனுப்புவாங்க. அப்படி ரெசிக்னேஷன் பண்ணி அனுப்புறேன்னா அந்த அந்த ஆடு வந்து அங்கேருந்து வெளியில் போயிடுச்சு, பட் இன்னொரு நிலத்துக்கு மேய்ச்சலுக்கு போயிருக்கு.
ஓகே.
அப்படியும் நான் கேசஸ் பார்த்துருக்கேன் என்னோட எக்ஸ்பீரியன்ஸில். இங்கேருந்து ரெசிக்னேஷன் பண்ணி வெளியில் வந்து இன்னொரு இடத்துல போய் அங்கே போய் எப்படி இருந்தாலும் ஒரு தடவை ருசி சா ருசி கண்டுட்டாங்கல்ல, ஸோ அவங்க சும்மா இருக்க மாட்டாங்க. முதல்ல கொஞ்ச நாள் இருந்தால் கூட பின்னாடி அது ப்ராப்ளம் வரும். ஸோ அது மாதிரி நிறைய மற்ற வங்கியில் போய் சேர்றவங்களும் இருக்காங்க.
பேங்க்ஸ்ல என்ன மாதிரியான ப்ராசஸ் இருக்கும், அவங்க இதை எப்படி ஹேண்டில் பண்ணுவாங்கங்கிறத பார்த்தோம். இன்னொரு சைடு நம்ம கஸ்டமர்ஸ் பெர்ஸ்பெக்டிவ்ல ஒரு கஸ்டமரா நான் என்னோட அக்கௌண்ட்டை எவ்வளோ Safe-ஆ பார்த்துக்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் நான் தொடர்ந்து கவனிக்கணும் சார்?
நீங்கள் யாருக்கு செக்கு கொடுக்குறதா இருந்தாலும் டிரான்சாக்ஷன் இருக்கும்போது கம்ப்ளீட்டாக எழுதிட்டு கையெழுத்து போட்டு தான் கொடுக்கணும்.
ஓகே.
அதை ஒரு ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கணும். ஈவன் நீங்கள் பேங்க்கில் போய் ஒரு அப்ளிகேஷன் கொடுக்குறீங்க அப்படின்னா அந்த அப்ளிகேஷன் கொடுத்த உடனே அதில் அக்னாலஜ்மெண்ட்னு ஒன்று இருக்கும். நிறைய பேர் அதை வாங்கவே மாட்டாங்க. அந்த அக்னாலஜ்மெண்ட்டை வாங்கணும்.
ஓகே.
ஓகே, அந்த அக்னாலஜ்மெண்ட்டை வாங்கணும். உங்களோட டெபிட் கார்டு வந்து உங்ககிட்ட மட்டும்தான் இருக்கணும், வேறு யார்ட்டையும் சொல்லக்கூடாது.
ம். ஓகே.
அதேமாதிரி டெபிட் கார்டை பின் வந்து வேறு யாருக்கும் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணக்கூடாது. உங்களோட net banking user I D password யாருக்கும் ட்ரான்ஸ் தெரிஞ்சிருக்கக்கூடாது, அப்படி தெரியவே கூடாது. ஈவன் தோ வந்தாலும் அவங்க பிரான்ச்லேயே இருக்கும், வந்து வாங்கிக்கோங்க, இல்லை நீங்கள் கொண்டு வாங்க. என்ன தான் உங்களுக்கு ரொம்ப தெரிஞ்சவங்களாக இருந்தாலும், ரொம்ப கூட பழகினவங்களும் இருந்தாலும் அந்த டிஸ்டன்ஸை கீப்பப் பண்ணும். அந்த ஃபினான்ஷியல் டிரான்சாக்ஷன் வரும்போது அந்த ப்ரொஃபஷ்னலிசம் வந்து இவங்களும் மெயின்டைன் பண்ணணும், அவங்களும் மெயின்டைன் பண்ணணும். ஸோ ஒரு அட்லீஸ்ட் ஒரு ஒரு மாதத்துக்கு ஒரு தடவையாவது பேங்கிங் ஸ்டேட்மெண்ட், பேங்க்லேருந்து வர ஸ்டேட்மெண்ட்டை எடுத்து வியூ பண்ணி பார்க்கணும், நெட் பேங்கிங்கில் வருதா இருந்ததுன்னா.
ஓகே.
இல்லை நீங்கள் பாஸ்புக் தான் வச்சுருக்கீங்க அப்படின்னா பாஸ்புக்கில் போய் ஒரு என்ட்ரி பண்ணி பார்த்துட்டு உங்களோட நீங்கள் பண்ண டிரான்சாக்ஷன்ஸ் தானே இது அப்படிங்கிறத பார்க்கணும். உங்களோட எல்லா எஃப்டியும் வந்து எப்பப்பெல்லாம் க்ளோஸ் ஆகுதோ அப்போ ஆட்டோ க்ளோஷர் மோடில் இருக்கா, ஆட்டோ ரெனிவல் மோடில் இருக்காங்கிறத பார்க்கணும். நாமினியோட டீட்டெயில்ஸ் அப்டேட் ஆயிருக்கா அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கணும். இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன செக்லிஸ்ட் போட்டு இதில் வந்து சீரியஸாக ஒர்க் பண்ணாங்க அப்படின்னா டெஃபினட்டாக அவங்களுக்கு இந்த எந்த விதமான இந்த மாதிரி தவறு நடக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது.
இப்போ நான் என்னோட அக்கௌண்ட்ல ஏதாவது ஒரு சஸ்பெக்ட் பண்றேன், ஒரு டிரான்சாக்ஷன் சரியில்லை அப்படின்னு ஃபீல் பண்றேன்னா, என்னோட அக்கௌண்ட் திருநெல்வேலியில எங்கேயோ சொந்த ஊர்ல இருக்கும். ஸோ நான் அங்க போய் தான் அதை ரெக்டிஃபை பண்ணிக்கணுமா, இல்ல பக்கத்துல இருக்கிற அந்த பேங்கோட பிரான்ச்சஸ்க்கே போய் அதை அட்ரஸ் பண்ணலாமா? குறிப்பா யார்கிட்ட போய் அதை நாங்க அட்ரஸ் பண்ணணும் சார்?
சரி, ப்ரைவேட் பேங்க் வந்ததுக்கப்புறம் அவங்க வந்து இந்த மாதிரியான சஸ்பீஷியஸ் டிரான்சாக்ஷன்ஸ் இருந்ததுன்னா உடனே கஸ்டமர் கேருக்கு ஃபோன் பண்ணி அக்கௌண்ட்டை டெபிட் ஃப்ரீஸ் பண்ண சொல்கிறாங்க.
Okay.
Debit ஃப்ரீஸ்னால் எந்த விதமான ஃபியூச்சர் டிரான்சாக்ஷன் எதுவுமே டெபிட் ஆகாது. கிரெடிட் அவங்களுக்கு வரதும் வரும். பட் டெபிட் ஃப்ரீஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா இது வராது. ஆன்லைன்லேயே ஃப்ராடுலண்ட் டிரான்சாக்ஷனுக்கான கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா எஸ்ஆர் நம்பர் ஒன்று கொடுத்துட்றாங்க ப்ரைவேட் பேங்க்கில். இல்லை எனக்கு கஸ்ட டோல் கஸ்டமர் கேர்லாம் கூப்பிட்றது கஷ்டமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் லோக்கலில் இருக்கிற எனி ப்ரைவேட் பேங்க்காக இருந்ததுன்னா அதோட பிரான்ச்சஸ் நியர்பை இருக்கிற பிரான்ச்சஸில் போய் கொடுக்கலாம். இதில் மெயினாக கொஞ்சம் இன்னும் அதை செட்டப் இல்லாமல் இருக்கிறது யாருன்னு பார்த்தா நேஷ்னலைஸ் பேங்க் தான்.
Okay.
நிறைய விதமான டிரான்சாக்ஷன்ஸ்க்கு நீங்கள் உங்களோட பேஸ் பிரான்ச்சுக்கு தான் போகணும், பேஸ் பிரான்ச்சுக்கு போகணும். பட் ஃப்ராட்லண்ட் டிரான்சாக்ஷன் நீங்கள் கொடுத்துட்டீங்க அப்படின்னா நீங்கள் லெட்டர் எழுதி கொடுத்தீங்கன்னா லெட்டர் எழுதி ஒரு காப்பி வாங்கி அதில் சீல் வாங்கிக்கணும்.
Okay.
Okay, அப்போ தான் உங்களுக்கு வந்து ஆத்தென்டிகேட் ஆயிடுது. ஸோ அது மாதிரியும் you can give the complaint letter to the respective branches, பக்கத்தில் இருக்கிற பிரான்ச்சஸில் கொடுத்துடலாம். கொடுத்த உடனே அதுக்கப்புறமா இன்வெஸ்டிகேஷன் ஆரம்பிப்பாங்க, இன்டர்னலாக இன்வெஸ்டிகேஷன் ஆரம்பிப்பாங்க. அது உங்களுக்கு ப்ரூவ் ஆயிடுச்சு அப்படின்னா தென் இந்த கேஸ் மாதிரி உங்களுக்கு போலீஸில் எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணிடலாம். தேங்க்யூம்மா.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.